Hi, welcome to buildup boy vlogs. இன்றைக்கி வந்து நம்ம எங்கே போக போகிறோம்னா, திருப்பத்தூர் போகிற வழியில் உள்ள திருமலைன்ற ஒரு இடத்துக்கு தான் போக போகிறோம். அங்கே போயிட்டு அந்த மலையை வந்து ஃபுல்லாக vlog பண்ண போகிறோம். வாங்க வீடியோவை அங்கே போய் கண்டினியூ பண்ணலாம். ஃபைனலி நம்ம வந்து திருமலைக்கு வந்தாச்சு. இது என்ன கோயில்னா, அது கீழே இருக்கிற கோயில், கடம்பவன ஐயனார் திருக்கோயில்னு இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குதிரை சிலை மாதிரி இருக்குது. ஃபுல்லாகவே பெயிண்டிங் வேலை நடந்துகிட்டு இருக்கு. மேலாம் பார்த்தீங்கன்னா தட்டி கட்டி வச்சிருக்காங்க, வேலை நடந்துகிட்டு இருக்கு. அடுத்து வாங்க உள்ளே போகலாம். இங்கேயுமே பெயிண்டிங் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. மேலே ஃபுல்லாமே தட்டி மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. இங்கே ரெண்டு குதிரை இருக்கு. இந்த சைடில் ஒரு அம்மன் சிலை மாதிரி சாமி சிலை இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா குதிரை சிலையா வச்சிருக்காங்க. அப்புறம் இங்கே வந்து ஒரு மூணு சிலை இருக்கு, சாமி சிலை. பேர் வந்து இதில் மென்ஷன் பண்ணல. பார்த்துக்கோங்க, மூணு சிலை இருக்கு. நமக்கு பின்னாடி வந்து ஒரு குளம் இருக்கு. அந்த குளம் எப்படி இருக்குன்ட்டு வாங்க போய் பார்ப்போம். நீங்க பெரிய குளமா இருக்குன்னு எதிர்பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு இது இருக்கான்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு இது இல்லை சொல்ல போனா. சும்மா சின்ன இது மாதிரி தான் தண்ணி கிடக்கு. ஆனால் நெம்புச்சுனா நல்லா இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா சரிவு மாதிரி இருக்கு. மழை பெஞ்சா இங்கே தண்ணி பூராமே இதில் இறங்கி ஃபுல்லாகும்னு நினைக்கிறேன். வாங்க மேலே போவோம். பார்த்தீங்கன்னா அந்த என்ட்ரன்ஸு கீழேயே இங்கே ஒரு கல்வெட்டு மாதிரி வச்சிருக்காங்க. அடுத்து இங்கிட்ட ஒரு கல்வெட்டு இருக்கு. அப்புறம் இங்கிட்ட வந்து ஒரு நாலு போர்டு இருக்கு. ஓகேவா? போகிற போக பார்த்தா இருட்டிரும் போல. ஒன்றும் நம்ம மலையே ஏறல, பேசிக்கிட்டே இருக்கோம். வாங்க படிக்கட்டில் ஏறலாம். இதை ஏறதுக்கே நம்ம எனர்ஜிலாம் போயிரும் போல. இன்னும் நம்ம மேலே ஏற வேண்டியது இருக்கு. என்ன ஆகும்னு தெரியல. ரிட்டன் வேற இறங்கலாம், இறங்க முடியுதான்னு தெரியல. அதெல்லாம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பின்னாடி ஒரு சிலை இருக்கு. அந்த காலத்திலேயே கல்லுலேயே செதுக்கியிருக்காங்க. வாங்க பார்ப்போம். பாருங்க, தத்ரூபமாக செதுக்கியிருக்காங்க. இங்கே ஃபுல்லாகவே சின்ன சின்ன ஒரு பிள்ளையார் சிலை, மூணு நாக சிலை, இங்கே நடுவில் ஒரு பிள்ளையார், இங்கிட்ட நாக சிலை நல்லா செதுக்கி ஒரு மரத்தடியில் வச்சுருக்காங்க. இதுக்கு பக்கத்துலேயே அந்த சிவன் கோயில் இருக்குது. அது இன்னைக்கு வந்து அடைச்சிருக்கு. இன்னைக்கு வந்து கிரகணம்னால இன்னைக்கு அடைச்சிருக்கு கோயில். நமக்கு பின்னாடி தான் அந்த கோயில் இருக்குது. சிவனோட சிலை மேலே இருக்குது. உள்ளே வந்து சிலை பூராமே உள்ளே தான் இருக்குது. இன்னைக்கு வந்து அடைச்சிருக்காங்க கிரகணனால, பூட்டி இருக்கு.
இடமே ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே இங்கே வந்தது இன்னைக்கு நம்மளால தரிசிக்க முடியலை. இன்னொரு நாள் வந்து கண்டிப்பாக தரிசனம் பண்ணுறோம். வாங்க மேலே போவோம். இப்போ வந்து நம்ம பக்கத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தாமரை குளம் இருக்குது. ரொம்ப அழகா அதில் மீன்லாம் விளையாடுது, பார்க்குறதுக்கே அழகா இருக்கு. இப்போ எனக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல விவசாயம் பண்ண ஒரு இடம் இருக்கு. நல்ல அக்ரிகல்ச்சர் லேண்டு. அங்கே மாடுலாம் மேய்து நல்ல பசுமையா இருக்கு. அதுக்கு பக்கத்துலயே நம்ம மலைக்கு ஏறுறதுக்கான அந்த படியானது, செதுக்கின படியானது இருக்கு. ஓகேவா? வாங்க மேலே போகலாம். இந்த மலையை வந்து ஏறுறது வந்து சாதாரண ஆட்கள் ஏறுறது ஏறுறது வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம ஏதோ ஜிம்பாடியை கண்டு நம்ம கொஞ்சம் ஈஸியா ஏறுறோம். ஏதோ வீடியோக்கு சொல்றேன்னு நினைக்காதீங்க. உண்மையிலேயே கொஞ்சம் ஜிம்பாடியை கண்டு தான் ஏற முடியுது. இல்லைன்னா கொஞ்சம் டயர்ட் ஆயிரும், ஏறுறதுக்கும் கஷ்டமா தான் இருக்கும். காய்ஸ், ஜிம்பாடி ஈஸியா ஏறலான்னு ஏதோ சொல்லிட்டேன். ஆனா உண்மையிலே கொஞ்சம் டஃப்பா தான் இருக்கு. ஆமா, உண்மையிலே தண்ணி வேற குடிக்காம மாட்டேனா ரொம்ப ட்ரை ஆயிருச்சு, என்னால ஏறவே முடியல. பாத்தீங்கன்னா வியூ நல்லா இருக்கு, சுத்தி மலையா இருக்கு, நல்லா இருக்கு பசுமையா வியூ. கீழே பார்த்த சிவன் கோயிலோட கோபுரம் இங்க தெரியுது பாருங்க. சிவன் சிலை, அந்த சிலை கோபுரம் அது ஃபுல்லாமே இங்க தெரியுது. அங்கே ஒரு தாமரை குளம் ஒன்று தெரியுது பாருங்க. அப்படியே சுத்தி அந்த மலையை புறம் காட்டுப்பா. சுத்தி புறாமே ஹில்ஸ் மாதிரி செம்மையா இருக்கு பாக்குறதுக்கே இடம். அப்படியே இங்கிட்டு வந்தீங்கன்னா இங்க அந்த ஒரு விளக்கு ஏத்துறதுக்கான ஒரு இது மாதிரி இருக்கு. இதுலதான் கார்த்திகை தீபம் அப்போ ஏதாவது விளக்கு ஏற்றுவாங்களா என்னன்னு சரியா தெரியல. ஆனா ஏத்துற இது மாதிரி தான் இருக்கு. லோக்கல் ஆளுங்க யாராவது தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. இங்க பூரா ஏதோ குட்டைன்னு நினைப்பீங்க. ஆனா இது வந்து மழை பெஞ்சு தண்ணி இப்போ கிடக்கு. நாங்கள் வரும்போது நல்ல மழை. ஆனா இங்கே அந்த அளவுக்கு மழை இல்லை. அங்கிட்டு ஃபுல்லாமே நல்ல மழை தான். இங்கேயுமே ஒரு இது மாதிரி இருக்கு, கல் மாதிரி. இது என்னன்னு தெரியல, மேலே ஏறி பார்ப்போம். இது ஏதோ பில்லர் மாதிரி இருக்கு, என்ன இருந்துச்சுன்னு எனக்கு தெரியல. அங்கே பார்த்தீங்கன்னா தூரத்துல ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு. பிள்ளையார் கோயில் இல்லை, ஒரு பிள்ளையார் சிலை செதுக்கி வச்சிருக்காங்க. இங்க பாறையிலே செஞ்ச ஒரு அழகான ஒரு பிள்ளையார் இருக்காரு. இங்க இவரை தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம அடுத்து வந்து அந்த உச்சி மலையை வந்து நம்ம ஏற போறோம். இங்க ஒரு லைட்டு வேற இருக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா தெரியும். நைட்ல கொஞ்சம் வெளிச்சமா இருக்கும் போல. பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு. வே அது என்னது ஏதோ சொல்லுவாங்களே, சூலாயுதமா அது மாதிரி ஒன்று இருக்கு செட்டப்பு. சரி வாங்க கொஞ்சம் உள்ள போய் பார்ப்போம் அப்படி இருக்குன்ட்டு.
வா, பாறை, அந்த பாறையில தாங்க சப்போர்ட்ல தாங்க இது நிக்குது. ரெண்டு பாறையோட சப்போர்ட்ல இந்த பாறை அப்படியே இருக்கு. பார்க்கவே கொஞ்சம் டேஞ்சரா தான் இருக்கு இந்த இடம். ஆனா இங்க வர்ற ஆட்கள் வந்து ஃபுல்லாமே பிளாஸ்டிக் can, இந்த இடத்தையே வந்து ஒரு மாதிரி இது பண்ணி வச்சிருக்காங்க. அதெல்லாம் நல்லா மெயின்டைன் பண்ண வேண்டிய இடம். இந்த கல்வெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து இது எல்லாமே என்னன்னா காதலர்கள் கல்வெட்டு. இங்க வந்து காதலர்கள் வந்து அந்த காலத்துல இருந்திருக்காங்கன்றதுக்கு பார்த்தீங்கன்னா எழுதியிருக்காங்க. இது கூட இப்போ எழுதுன மாதிரி இருக்கு. இதெல்லாம் அந்த காலத்துல செதுக்கியிருக்காங்க. அந்த காலத்திலேயே இப்போ காதலர்கள் இங்க வந்திருக்காங்கன்னு தெரியுது பார்க்கும்போது. கீழேயுமே செதுக்கியிருக்காங்க. என்னமோ டிஎஸ்ன்னு போட்டிருக்காங்க, எம்ஏன்னு போட்டிருக்காங்க. இதெல்லாம் யார் எழுதுனா, எந்த காலகட்டத்தில் எழுதுனான்னு தெரியல எனக்கு. நிறையா இருக்கு இந்த மாதிரி. இது பூராமே புராதன சின்னங்கள். இதை பூராமே பாதுகாக்கணும்னு நான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. பின்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சரா இருக்கு. நான் அங்கே ஒரு காதலர்கள் பா பாறையை காமிச்சேன். அதே மாதிரி இங்கிட்டு ஒன்று இருக்கு, சரீர நிலைமையில இருக்கு அந்த பாறை. அந்த பாறையிலையுமே நம்ம டீம் யாரோ போய் எழுதியிருக்காங்க. டேஞ்சரான டீமாக தான் இருப்பாங்க போல. சரி வாங்க போவோம். இங்கே இந்த மாதிரி மலையில் நீங்கள் வரும்போது பார்த்து வாங்க, பாம்பு பாம்பு இருக்கும். இப்போ எதுவும் இல்லை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இருந்தாலும் இருந்துச்சுன்னா டேஞ்சர் தான். ஏன்னா இறங்கி போகிறதுக்குள்ளேயே நமக்கு நுர தள்ளிடும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மரம் தளைஞ்சிருக்கு. இந்த பாறைக்கு ரெண்டு பாறைக்கு நடுவில் தளைஞ்சிருக்கு. பார்க்கவே ரொம்ப வியப்பா இருக்கு. ஏதோ தண்ணியில அடிச்சுட்டு வந்து தளைஞ்ச மாதிரி இருக்கு. எப்படின்னு தெரியல. வாங்க, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. அங்கே ஒரு பாறை வந்து சரிஞ்சு உழுகுற மாதிரியே இருக்கு. ஆனா அது உழுகவும் இல்லை, ஆனா சரிஞ்சு உழுகுற மாதிரி பாக்குறதுக்கு இருக்கு. நல்லா இருக்கு பார்க்கவே. இந்த மாதிரி அட்வென்ச்சர் வேணும்னா நம்ம வீடியோவை அடிக்கடி பா.